ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி front cup size எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். பிளவுஸ் அளவு பிளவுஸ் வச்சு நம்ம இப்போ அளவு எடுக்க போகிறோம். ஷோல்டருக்கு ரெண்டு நடு சென்டரில் இருந்து ஒரு கோடு போட்டுக்கிடணும். போட்டுட்டு அளவு பிளவுஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து கீழே இருக்கக்கூடிய டாட், அந்த டாட்டை வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டு அளவு போட்டுக்கிடணும். அடுத்தது கீழே டாட்டுக்கு அப்படியே பேக் சைடு கெட்ட பக்கமாக எடுத்து லைட்டாக துணி விட்டுருப்பாங்க. கீழே வந்து நம்ம டாட் பிடிச்சிருக்கிற எவ்வளோ டாட் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு ப்ளவுஸுக்கு அளவு போட்டிருப்பாங்க. அதை கரெக்டாக வச்சு ரெண்டு பக்கமும் அளவு எடுத்து அளவு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு டாட் நம்ம போட்டுட்டோம். இப்போ ரெண்டாவது டாட்டு கீழே இருக்கக்கூடிய டாட்லேருந்து அந்த சைடு டாட்டை பிடிச்சிக்கோங்க. கை வச்சு கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு அதில் அளவு போடுங்க. கீழே இருக்கிற டாட்டில் கரெக்டாக வச்சுட்டு அதில் ஒரு புள்ளி வச்சுருங்க. ரெண்டாவது டாட்டுக்கு புள்ளி வச்சுருங்க. வச்ச பிறகு சைட்லேருந்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். சைடில் உள்ள டாட்டை நீங்கள் வச்சு பார்த்தா தெரியும். ஒரு கால் இன்ச்சு தள்ளி நீங்கள் வச்சு பார்க்கணும். அது கரெக்டாக அந்த இடத்துல நம்ம புள்ளி வச்சுருப்போம். அதுலேருந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்தது மூணாவது டாட்டு நம்ம பிடிக்கலாம். கீழே இருக்கிற டாட்டையும் அந்த மூணாவது டாட்டு அக்குள் கிட்ட இருந்து நம்ம பிடிக்க போகிற டாட்டையும் கரெக்டாக வச்சுட்டு அதில் ஒரு புள்ளி போட்டுக்கோங்க. மூணாவது டாட்டுக்கு ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அந்த டாட் பிடிச்சிருக்கோம்ல, அதில் ஒரு கோடு போட்டுட்டு அதுலேருந்து கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் கீழே தள்ளி ஒரு 3 ஆட்டு நீங்கள் வந்து லைட்டாக அண்டர்லைன் பண்ணிக்கிடணும். லைட்டாக அது கால் இன்ச்சு விட்டுட்டு கீழே நீங்கள் 3 ஆட்டு அண்டர்லைன் பண்ணிக்கிடணும்.
கீழே நம்ம ஒரு அண்டர்லைன் பண்ணியிருக்கோம்ல, அதிலிருந்து அந்த அக்குளுக்கு நேராக ஒரு கோடை போட்டுருங்க. நம்ம இப்போ டாட் போட்டுட்டோம். பாருங்கள், நான் எப்படி டாட் போட்டிருக்கேனோ அதை மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதில் எப்படி டாட் போட்டேனோ அதே மாதிரி நீங்கள் டாட் போட்டு தைச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸில் எப்படி டாட் இருக்குதோ அதே மாதிரி பர்ஃபெக்டாக நம்மளுக்கு கப் ஷேப் வந்துடும். ரெண்டு பீஸையும் ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டையுமே ஒன்றா வச்சுட்டு நம்ம அளவு போட்டோம்ல, அது அந்த ப்ளவுஸ் பீஸை மேலே வச்சுட்டு இதே மாதிரி ஒரு ஊசி, பாயிண்ட் ஊசி எடுத்துக்கிட்டு இப்படி நான் குத்துற மாதிரி அந்த கரெக்டாக அந்த பாயிண்ட் நம்ம போட்டோம் இல்லையா, அளவு போட்டதுக்கு மேலே குத்திக்கோங்க.
இப்போ கீழே இருக்கிற துணியில் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் விழுந்திருக்கும். அதிலிருந்து நீங்கள் அளவு போட்டு எடுத்துக்கிடணும். இது மாதிரி அளவு போட்டு தச்சு பாருங்கள். கண்டிப்பாக அவங்க அளவு கொடுத்த ப்ளவுஸ் அந்த கப் ஷேப் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.